த்ரிஷாவுக்கு கன்னி சான்றிதழ் வழங்கிய கமல்ஹாசன் கழுவி ஊற்றும் நெட்டிசன்கள். தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டுக்கு எதிராக பீட்டா அமைப்பு செயல்பட்டு வருகிறது. இந்த அமைப்பின் எதிர்ப்பு மற்றும் வழக்கு காரணமாகவே உச்சநீதிமன்றம் ஜல்லிக்கட்டுக்கு தடை விதித்துள்ளது. இந்த பீட்டா அமைப்புக்கு ஆதரவாக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார் நடிகை trisha. தமிழர்களுக்கு எதிரான அவரது இந்த நடவடிக்கை தமிழகத்தில் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. பீட்டா அமைப்புக்கு ஆதரவாக செயல்படும் நடிகை த்ரிஷாவுக்கு எதிராக தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இதன் தொடர்ச்சியாய் சிவகங்கை பகுதியில் நடைபெற்று வந்த த்ரிஷாவின் garganai படத்தின் படப்பிடிப்பும் ரத்து செய்யப்பட்டது. இன்னொரு பக்கம் த்ரிஷாவை கண்டித்து ட்விட்டர், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற சமூக வலைதளங்களிலும் த்ரிஷாவுக்கு எதிரான கருத்துக்கள் பகிரப்பட்டு வருகின்றன. உச்சகட்டமாக எய்ட்ஸ் நோய் காரணமாக trisha இறந்து விட்டதாக கண்ணீரஞ்சலி போஸ்டர் ஒன்றையும் ஜல்லிக்கட்டு ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்களில் வெளியிட்டனர். இதே போஸ்டர் சில ஊர்களில் ஒட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. த்ரிஷாவுக்கு கண்ணீரஞ்சலி செலுத்தி போஸ்டர் ஒட்டப்பட்ட சம்பவத்துக்கு த்ரிஷாவும் ட்விட்டரில் தனது கண்டனத்தை பதிவு செய்திருந்தார். நடிகை trisha மீதான விமர்சனம் குறித்து நடிகர் கமல்ஹாசனும் கருத்து தெரிவித்திருந்தார். Please stop hurting miss Trisha. அவருக்கும் நமக்கும் உள்ள வேற்றுமை ஊரறியட்டும். கன்னியும் வாழ நம் காளையும் வாழ வழி செய்வோம். தர்க்கம் தொடர்க நேசத்துடன் என கமல் தனது ட்விட்டரில் பதிவிட்டிருந்தார். கமலுடைய ட்விட்டர் பதிவில் குறிப்பிட்டிருந்த கன்னியும் வாழ என்ற வார்த்தையை அண்டர்லைன் பண்ணி சமூக வலைதளங்களில் கமலை கழுவி ஊற்றி வருகின்றனர்.